நண்பர்களுக்கு வணக்கம். வீட்டு முறையில நம்ம வளர்க்கக்கூடிய நாட்டு கோழிகள், இந்த பெட்டை கோழிகளுக்கு எத்தனை பெட்டை கோழிகளுக்கு ஒரு சேவல் இருக்கணும் அப்படின்றது புதிதாக நாட்டுக்கோழி வளர்க்கும் நண்பர்களுக்கும் இல்ல நாட்டுக்கோழி வளர்ப்பில் அனுபவம் இல்லாத நண்பர்களுக்கும் இது ஒரு பெரும் சந்தேகமா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். அதே மாதிரி இந்த எண்ணிக்கை கரெக்டா இருந்தாதான் முட்டையோட பொரிப்பு திறனும் கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். வீட்டு முறையில நம்ம வளர்க்கக்கூடிய கோழிகளா இருந்தா 6ல இருந்து 8 பெட்டை கோழிகளுக்கு ஒரு சேவல் அப்படின்ற விதத்துல வந்து நம்ம வச்சுக்கணுங்க. பெட்டை கோழிகளோட எண்ணிக்கை வந்து அதிகமா இருக்குது அப்படின்ற பட்சத்துல நம்ம சேவலோட எண்ணிக்கையை கூட்டிக்கலாம். 6ல இருந்து 8 அப்படின்னா இப்போ 16 பெட்டை கோழிகள் வச்சிருக்கீங்கன்னா 2 சேவல் வந்து போதுமானது. சேவல்களோட எண்ணிக்கை வந்து அதிகமா இருந்துச்சுன்னா சேவல்கள் ஒன்றோடு ஒன்று வந்து பாத்தீங்கன்னா சண்டையிடும். சில பெட்டை கோழிகள் சில சேவல் ஒன்று சேரும், சில சேவல் வந்து சேராம இருக்கும். ஸோ அதனால பெட்டை கோழிகளோட எண்ணிக்கையை பொறுத்து சேவலோட எண்ணிக்கையை நம்ம கூட்டிக்கிறதும் குறைச்சிக்கிறதும் வச்சுக்கணுங்க. ஓகே, இந்த மாதிரி நம்ம வீட்டு முறையில வளர்க்கக்கூடிய நாட்டுக்கோழிகளை இந்த மாதிரியான ஒரு எண்ணிக்கையில பெட்டை கோழிகளுக்கு இணையா சேவலை வச்சிருந்தோம் அப்படின்னா முட்டையோட அந்த கரு உருவாகக்கூடிய தன்மை வந்து கரெக்டா இருக்கும். 20 பெட்டை கோழிகள் வச்சிருக்கேன், ஒரு சேவல் தான் வச்சிருக்கேன் அப்படின்னும் போது அந்த மாதிரியான பெட்டை கோழிகள் இடக்கூடிய முட்டை பெரும்பாலும் கரு கூட வாய்ப்பில்லாமல் வந்து பாத்தீங்கன்னா இருக்கும். எனவே 6ல இருந்து 8 அப்படின்ற எண்ணிக்கையான பெட்டை கோழிகளுக்கு ஒரு சேவல் அப்படின்ற விதத்துல வந்து பாத்தீங்கன்னா நம்ம அதை மெயின்டைன் பண்ணி வளர்த்துட்டு வந்தோம் அப்படின்னா கரெக்டா வந்து பாத்தீங்கன்னா நமக்கு இருக்கும். முட்டையோட கரு வளர்ச்சியும் நல்ல ஆரோக்கியமா வந்து பாத்தீங்க அப்படின்னா இருக்கும். கட்டாயம் பெட்டை கோழிகளுக்கு சேவல் வேண்டும்.